கோடை விடுமுறை முடிஞ்சு எல்லா ஸ்கூலும் ரீஓபன் ஆயிருக்கு. பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகள்ல புதிய கல்வியாண்டின் முதல் நாளை கோலாகல கொண்டாட்டத்தோடு மாணவர்களை வரவேற்பது வழக்கமான ஒண்ணுதான். ஆனா தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர்ல இருக்கிற நாடார் இந்து தொடக்க பள்ளி மாணவ செல்வங்களை மாலை மரியாதையோட வரவேற்றிருக்கு. 1939ஆம் ஆண்டு கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் நண்பரான ஆறுமுக நயினார் நாடார் அவர்களால் தொடங்கப்பட்டதுதான் அரசு உதவி பெறும் நாடார் இந்து தொடக்கப்பள்ளி. பாரம்பரியமான ஓட்டுக்கூரை கட்டிடத்தில் செயல்படுற இந்த ஸ்கூல் தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவுக்கு ஏராளமான முன்னெடுப்புகளால் பெற்றோர் மற்றும் மாணவர்களை கவர்ந்துட்டு இருக்கு. அதன் விளைவா இப்போ இந்த ஸ்கூல்ல 350க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. புது கல்வியாண்டில் முதல் நாளான நேற்று முதல் வகுப்பில் அடியெடுத்து வைக்கிற மாணவ செல்வங்களை பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு ஊர்வலமா அழைச்சிட்டு போய் சிறப்பு பூஜைகள் செய்ததோடு மட்டுமல்லாம மாணவர்களின் கழுத்தில் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. கழுத்தில் மாலையோடு சென்று பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கும் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. அதோட பள்ளிக்குள் நுழைந்த மாணவர்களை ஆசிரியர்கள் எல்லோரும் சேர்ந்து இனிப்பு கொடுத்து மலர் தூவி வரவேற்பு கொடுத்தாங்க. அரசு உதவி பெறும் பள்ளியான இந்த பள்ளியின் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, பக்கத்து ஊர்கள்ல இருக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கு சிரமம் இல்லாம வர்றதுக்கு வசதியா பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து இலவச ஆட்டோ சேவையை ஏற்படுத்தி இருப்பதுதான். கீழப்பாவூர் நாடார் இந்து தொடக்க பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்களின் சேவை மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தென்காசி லைஃப்காக ஜஸ்டின் துரை மற்றும் வாசு.